Identification of indoor cleaning equipments. Indoor cleaning எக்யூப்மெண்டை அடையாளம் காணுதல். இது ஒரு ஃபெதர் பிரஷ். ஃபெதர் பிரஷை எந்த வடிவத்திலும் வளைக்க முடியும். ஃபெதர் பிரஷ் மூலம் படுக்கைக்கு அருகில் இருக்கும் விளக்கு, டிவி கேபினட் போன்ற பொருட்களை சுத்தம் செய்யலாம். ஃபெதர் பிரஷை உபயோகப்படுத்தும் போது அதை எப்போதும் மேலிருந்து கீழ்நோக்கி பயன்படுத்த வேண்டும். சுவரோடு பொருத்தப்பட்டிருக்கும் பொருட்களை சுத்தம் செய்யும் போது நீங்கள் பிரஷை இதுபோல் மடக்கி வைத்து சுத்தம் செய்யலாம். உதாரணத்திற்கு இந்த ஏசியை எடுத்துக்கொள்வோம். முதலில் மேலிருந்து சுத்தப்படுத்த ஆரம்பித்த பின்பு கீழ்ப்பக்கம் வர வேண்டும். சீலிங் லைட்டுகளை இதுபோல் முதலில் உட்புறத்திலும் பிறகு வெளிப்புறத்திலும் சுத்தம் செய்யலாம். ஃபெதர் பிரஷ்கள் எடை குறைவாகவும் மென்மையாகவும் இருக்கும். இதனால் மேற்பரப்புகளில் கீறல்கள் ஏற்படாமல் தவிர்க்கலாம். Cobweb remover. Cobweb remover brush உருண்டையாக இருக்கும். இதைக் கொண்டு ஒட்டடைகளையும் சுவரின் எட்டாத மூலைகளையும் எளிதில் சுத்தப்படுத்தலாம். காப்வெப் ரிமூவரை வைத்து இன்னொன்றையும் சுத்தம் செய்யலாம். இது உருண்டை வடிவில் இருப்பதால் மின்விசிறியின் மேற்புறத்தையும் கீழ்ப்புறத்தையும் ஒரே சமயத்தில் சுத்தப்படுத்த முடியும். சில சமயங்களில் சுவரின் மூலைகள் உயரமாக இருப்பதால் நமது கைகள் அவ்விடத்தை எட்ட முடியாது. அப்போது நாம் காப்வெப் ரிமூவரின் உயரத்தை அதிகப்படுத்திக் கொள்ளலாம். இதில் இருக்கும் மூடியை மெதுவாக திறந்து அதை இப்படி பிடித்துக்கொண்டு தடியை இழுக்கவும். தேவைக்கேற்ப உயரத்தை சரி செய்த பிறகு மூடியை மறுபடியும் இங்கு பொருத்திவிடவும். டஸ்டர். டஸ்டரை லேசாக ஈரப்படுத்தி ஒரு பக்கத்திலிருந்து துடைக்கத் தொடங்கவும். சுத்தப்படுத்த வேண்டியவற்றை எடுத்து சுத்தம் செய்து அதனை சரியான இடத்தில் வைக்கவும். எப்பொழுதும் போல் பொருட்களை மேலிருந்து கீழாக சுத்தப்படுத்தவும். தொலைபேசி, அலமாரியில் இருக்கும் பொருட்கள் போன்றவற்றை டஸ்டர் வைத்து துடைக்கலாம்.
முதலில் மேற்பகுதியை சுத்தம் செய்த பிறகு கீழ்ப்பகுதியை சுத்தம் செய்ய வேண்டும். பாலிஷ் செய்யப்பட்ட ஃபர்னிச்சர்களையும் ஈரமான டஸ்டர் கொண்டு லேசாக துடைக்கலாம். ஸ்பாஞ்ச் சுவர்களை சுத்தப்படுத்துவதற்கும் கடினமான கறைகளை நீக்குவதற்கும் ஸ்பாஞ்சை பயன்படுத்தலாம். மேலிருந்து துடைக்க ஆரம்பித்து பின் கீழ்ப்பக்கம் வரவும். எலக்ட்ரிக் சுவிட்ச் மற்றும் வயர்கள் அருகில் துடைக்கும் போது கவனமாக இருக்க வேண்டும். ஸ்குவீசி. ஸ்குவீசி என்பது கிளாஸ் மற்றும் கண்ணாடிகள், ஜன்னல்கள், பார்ட்டிஷன்கள் ஆகியவற்றை சுத்தம் செய்ய பயன்படுத்தப்படுகிறது. ஸ்குவீஜியில் ஒரு பக்கம் ஸ்பாஞ்சும் மற்றொரு பக்கத்தில் ரப்பரும் இருக்கும். ஒரு ஸ்ப்ரே பாட்டில் கொண்டு கண்ணாடியின் மேல் கிளீனிங் சொல்யூஷனை தெளிக்கவும். ஸ்குவீஜியின் ஸ்பாஞ்ச் இருக்கும் பகுதியைக் கொண்டு கண்ணாடியை மென்மையாக துடைக்கவும். இதனால் கடினமான கறைகள் நீங்கும். பிறகு ஸ்குவீஜியின் ரப்பர் பகுதியை வைத்து கெமிக்கலை எல்லாம் துடைத்து எடுக்கவும். மீதமிருக்கும் சொல்யூஷனை டஸ்டர் வைத்து நன்றாக துடைக்கவும். ஸ்ப்ரே பாட்டில். இதற்கு முன்னர் பார்த்தது போல் ஒரு ஸ்ப்ரே பாட்டில் கொண்டு உங்களால் பல்வேறு வகையான சொல்யூஷன்களை தெளிக்க முடியும். Carpet brush. இந்த பிரஷ் மூலம் வால் டு வால் கார்பெட்டுகள் மற்றும் கம்பளங்களை சுத்தம் செய்யலாம். ஒரு ஓரத்தில் இருந்து சுத்தம் செய்ய ஆரம்பித்து ஒரே பக்கமாக பிரஷிங் செய்யவும். அதில் இருக்கும் தூசிகளை ஒரு குப்பைத்தட்டில் கூட்டி வைத்து அவற்றை குப்பை தொட்டியில் போடவும். ஸ்க்ரப்பர். ஸ்க்ரப்பர் என்பது பாத்ரூமை சுத்தம் செய்ய பயன்படுகிறது. இன்று நாம் வாஷ் பேசினை ஸ்க்ரப்பர் கொண்டு சுத்தம் செய்ய போகிறோம். வாஷ் பேசினை சுத்தம் செய்ய முதலில் கிளீனிங் சொல்யூஷனை தெளிக்க வேண்டும். பிறகு ஸ்க்ரப்பர் வைத்து அதில் இருக்கும் ஸ்டீல் பொருட்களை சுத்தமாக துடைத்து எடுக்கவும். அதன் பிறகு அதன் மேடையை துடைக்கவும். கடைசியாக பேசினின் உட்புறத்தில் நன்றாக சுத்தம் செய்யவும். டபிள்யூ சி பிரஷ். இது ஒரு டாய்லெட் பிரஷ். இது ஒரு ஹாக்கி ஸ்டிக் வடிவத்தில் இருப்பதால் ஹாக்கி வடிவ பிரஷ் எனவும் அழைக்கப்படுகிறது. மேலும் இது ஒரு வகையான உருண்டை வடிவ டாய்லெட் பிரஷ் ஆகும். டாய்லெட்டை சுத்தப்படுத்தும் போது கையுறைகள் அணிவது மிகவும் அவசியம். ஏனெனில் நாம் ஆசிட் இருக்கும் ஒரு கெமிக்கலை பயன்படுத்துகிறோம். முதலில் ஆர் சிக்ஸ் கெமிக்கலை டாய்லெட் கோப்பைக்குள் ஊற்றவும். பின் பத்து முதல் பதினைந்து நிமிடத்திற்கு பிறகு பிரஷ்ஷை சிறிது நனைத்து டாய்லெட் கோப்பையை மேலிருந்து கீழாக சுத்தம் செய்யவும். பிறகு கிளீனரை ஃப்ளஷ் செய்து விடவும்.
இதுபோல் டாய்லெட் கோப்பையையும் நீங்கள் இந்த உருண்டை வடிவ பிரஷ்ஷை வைத்து சுத்தம் செய்யலாம்.